நானும் பெரிய படிக்க தெரிந்தவன் சொல்ல முடியாது, ஏதோ எழுத படிக்க தெரியும். இல்லை, நம்ம இப்படி பேச பேச நம்ம பேச்சு வந்து நல்லா வரும். நம்ம அமைதியாக இருக்கிறத விட ஒரு நேரலையில் இப்படி போயிட்டு நம்ம பேச பேச நம்ம பேச்சுகள் அழகாக மாறிடும். மேடை பேச்சு பேசுவது எப்படி பின்ன இப்படிதான். மேடையில் எல்லாரையும் ஏறி மே மைக்கை பிடிச்சி பேச முடியாது. இப்படி பேசி பேசி தான் அந்த தைரியம் வரும். சரியா? மேடை ஏறி பேசுகிறவங்க எல்லாரும் காலேஜ் முடித்தவங்கன்னு சொல்ல முடியாது. புரிஞ்சுதா? ஆ சரி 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 செல்வி, எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். டேய் பானிபூரி சொல்கிறேன், நான் வரேன். அதுதான் நம்ம எழுத வேண்டாமா சகோதரா? இப்போ தான் எல்லாமே மொபைலில் இருக்குதுல்ல. தமிழ் வாய்ஸ் ரைட்டிங் அப்படின்னு கூகுள் அப்படின்னு ஒரு மொபைலில் இருக்குல்ல, அது அதில் நம்ம சொன்னாலே அந்த ஆப்பு நமக்கு வந்துடும். ஒரு மொபைல் ஸ்டோரில் போயிட்டு அண்ணா அந்த ஆப்பை எடுத்து கொடுங்கன்னு சொன்னால், அண்ணா பேசுனா எழுதும் இல்லை, அப்படி ஒரு ஆப்பு மொபைலில் டைப் பண்ணலாம் இல்லை, டவுன்லோட் பண்ணலாம் இல்லை, அதை பண்ணி தாங்கன்னு கேட்டால் அந்த கடைக்காரங்க பண்ணி கொடுத்துருவாங்க. சரியா? ஆ சரிம்மா சரிம்மா சரிம்மா, போயிட்டாங்க போயிட்டாங்க. தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா கோதானி, தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா. எனக்கு உங்களை போன்ற உறவுகள் இருந்தாலே போதும். ம், உங்களால் ஒரு ரெண்டு உறவுகள் எனக்கு கூட கிடைச்சாங்கன்னா அதுவும் போதும். சரியா? ம், எனக்கு இந்த லைவுகள்லாம் நிறைய போகணுன்னு தான் விருப்பம். நான் காலையில் ஆறு மணிக்கு வேலைக்கு போயிட்டேன்னா மதியம் வந்து பன்னெண்டு ம ஒரு மணிக்கு மேலே தான் வீடு வந்து சேருவேன். ஒரு மணியாக ஆகும், ரெண்டு மணியாக ஆகும், சில டைமு ரெண்டரை மணியாக ஆகும். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அந்த வெயிலில் வேலை செய்துட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பேன். அப்படியே டைம் போயிடும். அதுக்கப்புறம் மணி நாலு. அதுக்கப்புறம் டீ குடிக்க வருவேன். அதுக்கப்புறம் எனக்கு லைவு. இப்படியே சில நாள் ஒரு லைவுக்கும் போக முடியாமல் இருக்கும். ஃப்ரீ இருக்கும்போது நிறைய உறவுகளுக்கு போய் சப்போர்ட் பண்ணுவேன். அதுதான் உங்களுக்கு தெரியுமே. வாங்க மணி ப்ரோ. மணி ப்ரோ இன்னைக்கு ஃபோன் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்த்தேன். ஏன்னா நான் ஏன் ஃபோன் பண்ணலைன்னா, நீங்கள் வாகனம் ஓட்டி போயிட்டே இருப்பீங்க. அந்த நேரம் ஒரு ஃபோன் பண்ணி உங்களை தொந்தரப்படுத்தக்கூடாதுன்னு நான் ஃபோன் பண்ணலை. நீங்கள் ஏன் பண்ணலை? காரணம் சொல்லுங்கள். நீங்கள் ஏன் ஃபோன் பண்ணலை சொல்லுங்கள். நீங்கள் பண்ணலை, வாழை முருகேசன் அந்த சகோதரன் பண்ணலை. அவர் இப்போ லைவ் போட்டாரோ போடலையோ தெரியல. பாபண்ணனுக்கு வணக்கம் கூறியதை ஏற்றுக்கொண்டேன் மணி ப்ரோ. நான் பேசுனது அவ்வளோ உங்கள் காதில் விழுந்திருக்கும். அதுக்குள்ள பதில் பதிவு தாங்க.